எல்லாத்துக்கும் வணக்கங்க. நிறைய பேர் கரூர் மாவட்டத்தில் பூமி விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ கரூர் மாவட்டத்தில் பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் இந்த 8 ஏக்கர் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் 25 லட்ச ரூபா சொல்கிறாருங்க. இவர் விற்க போகிறதுனால ஸோ இந்த இடம் வந்து சும்மா வச்சுருக்காரு. ஸோ இல்லைன்னா வந்து இது ஃபுல்லாக விவசாயம் தான் பண்ணிகிட்ருப்பாங்க. விற்கணுங்கிற முடிவு எடுத்ததுனால மழை பெஞ்சு செடியெல்லாம் முளைச்சிருக்குங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கரூரில் இருக்குங்க. இது வரைக்கும் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு இடம் வாங்கி கொடுத்துருக்கோங்க. நிறைய பேர் தோட்டமாக கேட்குறீங்க. நிறைய பேர் வந்து விவசாய பூமியாக காடாக இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வாங்கி ரெடி பண்ணிக்கிறோன்னு சொல்லியிருக்கீங்க. இது விவசாய பூமி தாங்க. விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த பூமி தான். இப்போ சும்மா இருக்குது. விற்க போகிறதுனால இந்த 8 ஏக்கராவும் சும்மா வச்சுருக்காங்க. ஏக்கர் 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மண் செம்மண்ணுங்க. நீங்கள் பார்க்கும்போது தெரியும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். கரூரில் நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 100 ப்ராப்பர்ட்டிக்கு மேலே சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. பக்கத்தில் இருக்க ப்ராப்பர்ட்டிலாம் உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்க்கும்போது தெரியும் ஏரியா எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. எங்களோட நம்பர் வந்து இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த பூமி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது லேண்ட் தேடிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். நன்றி, வணக்கம். 100க்கும் மேற்பட்ட பூமிகள் விற்பனைக்கு வந்திருக்கு. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.